சென்னையில் இருக்கிற நவகிரக கோயிலுங்களை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜோசியம் நம்ம பார்க்குறோன்னு வச்சுங்களேன், நம்ம ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, சூரியனார் கோயிலுக்கு போங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்க, நாகேஸ்வரர் கோயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம ஊருக்கு போகிற மாதிரி இருக்கா நிலமை, எவ்வளோ செலவு பண்ணணும், அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம சென்னையிலேயே இந்த கோயிலுங்க இருக்குது. ஆனால் நமக்கே தெரியாது இல்லையா? நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அந்த கோயிலை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நம்மளை சுற்றி பக்கத்துலேயே இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே போதும். பாருங்கள், குன்றத்தூரில் சோமமங்கலம் சந்திரன் கோயில் இருக்குது நவகிரகத்தில். உடையார் திருத்தலம் சோமநாதர் காமாட்சி அம்மன் கோயில், அங்கே போயின்னா சந்திரன் கோயில், அதுவும் நவகிரக ஸ்தலம் தான். அதை போய் நம்ம பார்க்கலாம். அதுக்கு உண்டானதை நம்ம பண்ணிட்டு வரலாம். என்ன தோஷம் வந்தாலும் எதுவாக இருந்தாலும் பண்ணிட்டு வரலாம். ராகு பகவானுக்கு நந்தம்பாக்கம் நாகேஸ்வரர், அதுக்கு திருநாகேஸ்வரர் போக சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கு போக சொல்லுவாங்க. அதுக்கு எவ்வளோ செலவாகும், நம்மளால் போக முடியுமா சொல்லுங்கள்? இங்கே இருக்குது, நந்தம்பாக்கத்தில் இருக்குது. அடுத்து சுக்கரத்தலம், அது மாங்காடு வள்ளீஸ்வரன் கோயில். மாங்காடு அம்மன் கோயிலுக்கு உள்ளே போனவொடனே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தெரியாது இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது நம்ம நவகிரக ஸ்தலன்றது தெரியாது இருக்கும், அவ்வளவுதான். அது செவ்வாய் திருத்தலம் பூந்தமல்லி வைத்தீஸ்வரன் கோயில், பெருமாள் கோயிலுக்கு அடுத்து அங்கே செவ்வாய் கோயில். அதுக்குன்னு கேட்டிங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போங்கன்னுவாங்க. எங்கே இருக்குது? கடலூர், சிதம்பரம், சீர்காழி கிட்ட. அதுக்கு போகணும். குரு பகவான் போரூர் ராமநாத கோயில் போரூரில் இருக்குது. கேது தலம் கிருகம்பாக்கம் நீலகண்டேஸ்வரர் கிருகம்பாக்கம். சூரியத்தலம் கொளம்பாக்கம் சூரியத்தலத்துக்கு. புதன் கோவூர். சனித்தலம் அகதீஸ்வரர் கோயில் பொழிச்சநல்லூர். பாருங்கள், 9 கோயிலும் நம்மளை சுற்றி இங்கேயே தான் இருக்குது. இதுக்கு நம்ம வெளியூர் போகணுன்னு அவசியமே கிடையாது. நம்ம முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம என்ன, நமக்கு ராகு தசை நடக்குதா, ராகு தோஷம் இருக்கா, சூரிய தோஷம் இருக்கா, குரு பகவான் அதை அவரை போய் பார்க்கணுமா, எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. நம்ம பக்கத்துலேயே போய் பார்த்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு தெரியல இல்லைங்களா? இப்போ தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். முடிஞ்சால் வண்டியிலேயே கூட போயிடலாம். நம்ம வண்டியில், ஆட்டோவில், பஸ்ஸே போகுது, அதுலேயே கூட நம்ம போயிட்டு வரலாம். நம்ம பக்கத்துலேயே இருக்கிற கோயில் செலவு பண்ணாமல் நம்ம போய் கோயிலை பார்த்துட்டு வரலாம். நமக்கு என்ன தோஷமோ அதை நான் நிவர்த்தி பண்ணிட்டு வரலாம். பழைய கோயிலுங்க எல்லாமே. ஆனால் நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறதுன்றது நமக்கு நடக்கிற கதை கிடையாது. போகிறவங்க போவாங்க, ஆனால் நம்ம போகிறோமா? இல்லை. முடியாதவங்க இந்த மாதிரி சென்னையிலேயே இருக்குது, போகலாம். அதை தான் தெரிஞ்சதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.